வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இங்கே பாருங்கள், நம்ம ஊரில் கொஞ்ச நேரத்துக்குள்ள மழை எப்படி அடித்து ஊற்றுதுன்னு பாருங்க. மேகத்தையெல்லாம் பாருங்கள், நல்லா இருட்டிருச்சு பாருங்கள். நம்ம ஓட்டுல இருந்து தண்ணி எப்படி போகுதுன்னு பாருங்க. இப்படி தாங்க மழை தண்ணி பிடிப்போம், கட கடன்னு போகுது. எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறோம் பாத்திரங்களை எல்லாம். மழை தண்ணி அதான் நிறைஞ்சிருங்க. இங்க பாருங்க, ஆட்டு ஆடு.
நல்ல மழை அடிச்சு ஊற்றிக்கிட்டு இருக்கு பாருங்க. இதாங்க அடமழை.
வேற ட்ரெஸ்ஸை மாற்றணும். அங்கே பாக்ஸு. மழையே வெறிக்காது போல, அடமழை மாதிரி பேஞ்சுக்கிட்டு இருக்குதுங்க. இன்னும் மழைக்கு சொல்லியிருக்காங்க, புயலுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் இந்த மேகம் இந்த பாருங்க, இப்போ கொஞ்சம் இடி மாதிரி கிடக்குது. அடித்த மழையில கேனில் நிறைஞ்சு தண்ணி சிந்துது, அதான் குடத்துக்கு அள்ளுறோம். இப்படி தான் மழை தண்ணி ஒரு கேனை வச்சிட்டோம்னா இந்த பாருங்க, குழாய் மாதிரி செஞ்சு இப்படி வச்சிருக்கோம். மழை தண்ணி பிடிக்கிறதுக்காண்டி கேன் நிறைஞ்சிருந்தா அள்ளி அள்ளி நம்ம ஊற்றிக்கிற வேண்டியதுதான். தண்ணி அள்ளியாச்சு, நான் வீட்டில் கொண்டு போய் ஊற்றுவோம்.
புல்லெல்லாம் எப்படி படர்ந்து கிடக்குதுன்னு ஆடுகளுக்கு. ஆடுகளை பாருங்க, மழை பெய்யவும் ஒண்டிருச்சு பாருங்க. ஆடு மழைக்கு வந்து ரொம்ப ஒண்டிக்கிட்டு இருக்கிறதுனால நாங்கள் ஆட்டுக்கு மூட்டம்லாம் வச்சுருக்கிறோம், கொஞ்சம் குளிர் காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க எப்படி குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. இந்த அடிக்கிற வெயிலுக்கு நம்மளுக்கே இந்த குளிருக்கும் இதுக்கும் அப்படியே கை காலெல்லாம் நடுநடுங்கு. கொஞ்சம் வயசான ஆளுகள்லாம் அப்படியே கிடு கிடு கிடுன்னு ஆடுவாங்க. அது மாதிரி இந்த ஆடுகளும் இப்படி இந்த பாருங்க ரொம்ப ஒண்டி போய் நிற்கிது. அதுக்கு தான் இந்த தீ மூட்டம் வச்சுருக்கணும். இந்த புல்லுகளை வந்து கொஞ்சம் வெயில் போடையுன்னா நல்லா பாதையிலேருந்து கொத்தி விடணும்.
நம்
நம்ம ஆடுகளும் இங்கனக்குள்ளேயே இறைய சாப்பிட்டுக்குருவாங்க. இந்த நிற்கிது பாருங்க, இது ஃபுல்லாக கீரை செடி தாங்க. ஆடுக வந்து நல்லா சாப்பிடும். அதனால இங்கனக்குள்ளே
அரைக்கீரை முளைச்சிருக்குங்க. இங்கே பாருங்க, அரைக்கீரை இது. இது ஃபுல்லாக நாங்கள் தோட்டம் மாதிரியே வச்ச மாதிரி வச்சிருக்கு பாருங்க அரைக்கீரை. கொஞ்சம் இந்த கருவேல மரம் பக்கத்தில் இருக்கனால கொஞ்சம் பூச்சி வெட்ட ஆரம்பிச்சிருக்கு. நாங்கள் பிடுங்கி வதக்கினா சாப்பிட்டாச்சு கீரையை.
அதை ஒன்றும் இருக்கா துவச்சி போட்டு குளிங்க அப்படியே மேலே கழுவு. 3 நாளாக எங்கள் ஊரில் பேஞ்ச மழையில் கெட்டின தண்ணி தாங்க. ஏற்கனவே தண்ணி ஃபஸ்ட்டு மழை பெய்யையில் தண்ணி கட்டி இருந்துச்சு. சிபிசியை வச்சு தோண்டி விட்டாங்க, ஜேசிபியை வச்சு தோண்டி விட்டோம் வண்டியை வச்சு.
ஜேசிபி வண்டியை வச்சு
இப்போ வந்து இங்கே உள்ள ஆண்கள் எல்லா பேருமே சேர்ந்து இப்போ போய் தோண்டி விட்டுட்டு வந்திருக்காங்க. தண்ணி கடை கடண்டு கடலுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த தண்ணி ஓடுனாதாங்க, இல்லாட்டா முட்டுக்கு இருக்குங்க தண்ணி. இதில் நான் இறங்கி காட்டுறேன் பாருங்க. இப்போ தோண்டி விட்டதுனால தண்ணி ஃபுல்லாக கொஞ்சம் வற்றி போய் இருக்குது. இல்லாட்டா நம்ம முட்டு வரைக்கும் இருக்கும் தண்ணி. நான் போய் காட்டுறேன் பாருங்க பாதையில்.
ஆறு மாதிரியே ஓடுங்க, கட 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 கடன்னு தண்ணி.
பாருங்க, இந்த முட்டுக்கு இருக்கு பாருங்க. இப்போ குறைஞ்சிருக்குதுங்க கொஞ்சம். முட்டுக்கு கீழே வரைக்கும் தான் இருக்குது. ஏன்னா தோண்டி விட்டுறதுனால தண்ணி ஃபுல்லாக ஓடிடுச்சு. அதனால கரண்டக்கால் கொஞ்சம் ஒத்தனை தாங்க இருக்கு தண்ணி.
அங்கே இருக்கு பாருங்க. அந்த முக்கில், அந்த முக்கு வேற போய் தோண்டி விடணும் அங்கிட்டு கடற்கரைக்கு. அதுமாரி கொசு அதிகமாக ஆயிருச்சு. அதனால 6 மணி ஆகிருச்சுன்னா இப்போதைக்கு நம்ம வீட்டுக்குள்ளே கொசு வலையை கட்டிட்டு கொசுப்பத்தி வச்சுட்டு உள்ளே போய் படுத்துருவோம். உள்ளேயே இருந்துட்டு உள்ளேயே வச்சு தான் சாப்பிட்டுட்டு வாங்கிட்டு உள்ளேயே இருந்துருவோம். ஏன்டா வெளியே வந்து நடமாட மாட்டோம் 6 மணிக்கு மேலேயே.
இதுல தண்ணி கட்டி கிடக்கு பாருங்க. இந்த இடத்துல வந்து மீன் இறால்லாம் உற்பத்தி ஆகிரும் தண்ணி கடந்துச்சுன்னா. இப்போ வெட்டி விட்டுறதுனால ஓடிக்கிட்டு இருக்கு. பில்குருவிகள், கொக்குகள், பறவைகள்லாம் இதுல நிறைய வருங்க. ஏன்னா தண்ணி கட்டி கிடக்குற அந்த இடத்துல வந்து மீனுகள், இறாலுகள், பூச்சிகளுக்காண்டியே அந்த பறவைகள் ஃபுல்லாக வந்திருக்கும். பாருங்க, பறவைகள் தெரியும் உங்களுக்கு. நல்லா மழை பெய்யவும் நல்லா தண்ணியில நீஞ்சிக்கிட்டு நல்லா இறை சாப்பிட்றதுக்கு அதுகளுக்கு இந்த இடத்துல தண்ணி கட்டின உடனே அந்த சீசனுக்கு கரெக்டாக வந்துடுதுங்க. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு போவோங்க. இந்த இப்படி மழை டயத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்குள்ளே வந்து இந்த இப்படி தான் விறகு கட்டையை வச்சு மூட்டம் போடுவோம். இல்லாட்டா கொசுபத்தியை பொருத்திட்டு கொசு வலையை கட்டிட்டு உள்ளேயே தான் வீட்டுக்குள்ளேருந்து சாப்பிடுவோம், வாங்குவோம். ஏன்டா கொசுக்கடி அதிகமாக இருக்கும். இந்த ஈரத்தினால கொசுக்கடி வந்துருங்க.
அது எல்லா ஏரியா பக்கமுமே வரதான் செய்யுமே. இனி மழை இருந்தாலுமே கொசுக்கடி வந்துடும். நாங்கள் வந்து இந்த வேப்பங்குலையை போட்டு மூட்டம் போட்டு வச்சுக்கிருவோம். இப்போ தண்ணி வெட்டி விட்ருக்காங்க. தண்ணி வெட்டி விடுறனால உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், தண்ணி வெட்டி விடுறனால நம்ம பாதையிலேருந்து அங்கேருந்து வெட்டி விட்ட தண்ணியெல்லாம் எப்படி வருதுன்னு பாருங்கள். ஓடுது பார்த்தீங்களா? அந்த தண்ணி ஓடுறது உங்களுக்கு தெரியுதா? இப்படி தாங்க வெட்டி விட்டா கட கடன்னு அங்கே ஓடுங்க தண்ணி. பாருங்க, மேகம் ஃபுல்லாக அடமழை வச்சிருச்சு. மழை பேஞ்சிட்டாலே போதுங்க, செடி கொடிகள் எல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிடும். அடித்து ஊற்ற ஆரம்பிச்சிட்டு மறுபடி.
பாருங்க, நல்லா பைப்பில் தண்ணி வந்த மாதிரியே வந்துக்கிட்டு இருக்குது. காற்றும் உரத்துக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க. நல்ல மழை, வெறிக்கவே கிடையாதுங்க. 2 நாள் அடித்து ஊற்றுன மழை தான் ஊற்றிக்கிட்டே தான் இருக்குது. வெயில் முகத்தையே காட்டலை. பாருங்க, தண்ணி கட்ட கட்ட கட கடன்னு ஓடி வருது பாருங்க. நான் வீடியோவில் காட்டுறேன். எங்கே எங்கன்னா தண்ணி கெட்டி கிடக்குன்னு பாருங்க. வீடு ஃபுல்லாக கெட்டிருச்சு. ஊற்றும் ஊறிட்டு அதேமாரி வீட்டு இல்லை. நைட்டு போய் ஆம்பளை ஆளுங்க எல்லாரும் சாயங்காலம் நைட்டு இருக்கும், சாயங்காலமும் நைட்டும் போய் கடற்கரைக்கு வெட்டி விட்டாங்க. அந்த லாஸ்ட்டில் வெட்டி விட்டு தரையில் உள்ள தண்ணி எல்லாம் போணுச்சு. நம்ம பாதை ஒளியே தண்ணியெல்லாம் ஓடும் தரவைக்கு. வெட்டி விட்ட தண்ணியுமே இப்போ பாருங்க, தண்ணி எல்லாம் போயிடுச்சு. போய் இருந்துமே தண்ணி எவ்வளோ தண்ணி கிடக்குதுன்னு பாருங்க. மறுபடியுமே கடற்கரை ஒளிய ஓடிக்கிட்டு தான் இருக்குது. தண்ணி எல்லாமே ஓடியுமே தண்ணி மறுபடியும் மழை பெஞ்சதில் எப்படி கிடக்குது பாருங்க. நல்லா குருவிகளுக்கு எல்லாத்துக்கும் நல்ல சந்தோஷமாக இருக்கும். இறைகள் நல்லா கிடக்கும். வெயிலே அடிக்காது போலங்க இன்னைக்கு ஃபுல்லாக. ஏற்கனவே 2 நாளாக வெயில் முகமே இல்லாமல் இருக்குது. இன்னைக்கு 3வது நாள். இங்கே பாருங்க, வெட்டி விட தண்ணி எப்படி கட கட கடன்னு ஓடுது பாருங்க.
இங்கே வந்து எல்லா ஒரு வீட்லேயுமே சரி, அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்களா வெட்டி வெட்டி ஆம்பளை ஆளுகளும் சரி பொம்பளை ஆளுகளும் சரி சேர்ந்து நாங்கள் வேலைகளை பார்த்துருவோம். இப்படி வெட்டி வெட்டி விட்டுருவோம் கடலுக்குள்ளே தண்ணி ஓடுற மாதிரி. இப்போ எங்கள் அண்ணனும் என் ஹஸ்பண்டு தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், இதெல்லாம் வெட்டி விட்டு தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. தண்ணி நைட்டே பாதியை கொஞ்சம் வெட்டி விட்டோம். நைட்டு வந்து நான் எடுக்கலை வீடியோ எதுவுமே. நிறையா தண்ணி கிடந்துச்சு. கேனு ஃபுல்லாக நிறைஞ்சி அப்படியே தண்ணி ஓடிக்கிட்டே தான் இருக்குது. இது பின்னாடி ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்குது.